குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக உங்களுடைய வாழ்க்கையில் ஆறு முதல் அறுபது வரை கடைசி வரைக்கும் உபயோகமாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ பதிவை இன்னைக்கு நான் தொகுத்து கொடுக்க போகிறேன். அதாவது ஒவ்வொரு ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கும் அவரவர்களுடைய பொது குணங்கள், அவர்களுடைய வாழ்க்கை தன்மை, தொழில், மற்ற விஷயங்கள்லாம் எப்படி அமையுன்றதை நம்ம தொடர் பதிவுகளாக பார்க்குறோம். அதில் இன்றைய பதிவு சிம்ம ராசி லக்ன நேயர்களுக்கான பதிவு. நீங்கள் சிம்மராசி நேயர்களாக இருந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்கள். பஞ்சபூதங்களில் நெருப்பின் தத்துவத்தை கொண்ட ராசி சூரிய பகவானுடைய ராசி, ஒரு ஸ்திர லக்னம். இவர்கள் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்காது. கொஞ்சம் எதனாலும் ஒரு ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி நினைப்பாங்க. மோஸ்ட்லி இவங்களோட லைஃப்ல நிலையா ஒரு இடத்துல இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அடிக்கடி இடம் மாத்துறது, அடிக்கடி தொழில் மாத்துறது, அதே மாதிரி தொழிலுக்காக அடிக்கடி ஒரு ஊருக்கு போயிட்டு போயிட்டு வர்றது, மார்க்கெட்டிங்கில் போவாங்களே டெய்லி ஒவ்வொரு ஊருக்கு, அந்த மாதிரி தொழிலாம் இவங்களுக்கு அதிகமாக செட் ஆகாது. அப்படியே ஒரு வேளை அந்த தொழில்கள் இவங்க இருந்தாலும் ரொம்ப நாளைக்கு அதில் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுடைய தன்மை ஸ்திரத்தன்மை, ஒரே மாதிரி ஸ்டேபிளாக இருக்கும். அதுதான் ஸ்திர லக்னம். சூரியனுடைய ஒரு ஆட்சி வீடு, அதனால கொஞ்சம் மற்றவங்களோட சுயமரியாதை இவங்களுக்கு ஜாஸ்தி, கொஞ்சம் மற்றவர்களோட முன்கோபம் அதிகம், கொஞ்சம் மற்றவர்களை விட என் பேச்சுக்கு மரியாதை கொடுக்காத இடத்துல நான் இருக்க மாட்டேன் அப்படின்ற அந்த இடம் ஜாஸ்தி. தன்னுடைய தொழிலில் அந்த கர்வம் அப்படின்றது கொஞ்சம் அதிகம். அதே மாதிரி நியாயமான காரியங்களுக்காக ஒரு வாதாடி போராடி அதை ஜெயிச்சு கொடுக்கறதுக்கும் தயங்க மாட்டாங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்யறதெல்லாம் ரொம்ப யோசிக்க மாட்டாங்க, டக்குன்னு செய்வாங்க. ஆனால் அந்த செய்த உதவிக்கு அந்த மக்கள் நன்றியோடு இருக்கணும்னு நினைப்பாங்க. கண்டிப்பா இந்த தலைமை பொறுப்புகள் அப்படின்றது இவர்களை தேடி வரும். அது எந்த தொழிலாக இருந்தாலும், இவங்க துறை எந்த துறையாக இருந்தாலும், ஒரு சாதாரண ஒரு டெக்ஸ்டைல் மில்லில் வந்துட்டு ஒரு சூப்பர்வைசராக ஒரு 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 வேலை, டெய்லர் வேலையாக போய் அவங்க அவங்க செஞ்சால் கூட அந்த அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது டெய்லருக்கு இவர் கொஞ்சம் அவர்கிட்ட கேட்டால் கரெக்டாக தெரியும் டிசைன் எப்படி அப்படின்றது, அவர்கிட்ட கேட்டு பண்ணுங்கன்ற மாதிரி சொல்கிறது. அந்த மாதிரி ஒரு தலைமை அவர்கிட்ட கேட்டால் எல்லாம் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு இடம் இவர்களை தேடி வரும். படபடப்பும் செயல் வேகமும் வார்த்தையில சுருக்குன்ற அந்த தன்மையும் இவங்களுக்கு அதிகம். படபடப்புன்னு இவங்க பைக் எடுத்தாலும் தட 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 தடன்னு ஓட்டுவாங்க. லேடிஸாக இருந்தாலும் சரி, ஜென்ஸாக இருந்தாலும் சரி, கார் இருந்தாலும் தட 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 தடன்னு ஓட்டுவாங்க. பொறுமையாக போகிறது, அப்படியே மெல்ல மெதுவாக போகிறது இதெல்லாம் இவங்களுக்கு ஒத்து வராது. ஒரு ஆட்டோலேயே அல்லது கார்லேயே ஏறிட்டா சார் கொஞ்சம் வேகமாக போங்க சார்னு சொல்கிறது இந்த சிம்மராசிக்காரங்க முக்கால்வாசி பேர் இருப்பாங்க. ஏன்னா ஸ்பீடு, உலகம் ஏன் இப்படி இவ்வளோ ஸ்லோவாக இருக்குது, ஏன் இப்படி தத்தியாக இருக்கானுங்கன்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் இவங்க. உழைப்புக்கு அஞ்ச மாட்டார்கள். ஆனால் உழைக்கிற இடத்துல மரியாதை குறைவாக நடந்தால் அவ்வளோதான், ருத்ர தாண்டவம் ஆடிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த சுயமரியாதை சுய கௌரவம்ன்றது ரொம்ப முக்கியம். பட்னி கிடந்தாலும் கொடுப்பா கிடப்பாங்களே ஒழிய மற்றவங்ககிட்ட போய் நான் வாங்கி சாப்பிட்றேன், எனக்கு கொஞ்சம் கொடுங்க, ஹெல்ப் பண்ணுங்க, இந்த மாதிரி வராது.
இயற்கையாகவே கை இப்படி அவங்களுக்கு வரவே வராது. இப்படி வேணா கொடுப்பாங்க, இதை வாங்கவே மாட்டாங்க. நம்ம அதாவது சொந்தம் சொந்த அம்மா அப்பாட்ட கூட ஒரு கட்டத்துக்கு மேலே யோசிப்பாங்க வாங்குறதுக்கு. அந்த மாதிரியான ஆட்கள். நெகட்டிவாக மட்டும் இல்லை, பாசிட்டிவாகவும் மரியாதை, ரொம்ப மரியாதையாக நடந்துப்பாங்க. அந்த மரியாதை பேர் கெட்டக்கூடாதுன்றதுக்காக வாழ்க்கையில எதையுமே விட்டு கொடுப்பாங்க. ஒரு பத்து பேர் முன்னாடி மரியாதைக்கு போயிடக்கூடாதுன்றதுக்காக தன்னுடைய ரொம்ப முக்கியமான சுகங்களை கூட விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை உள்ளவங்க. அது மாதிரி இவங்க குடும்பத்துல பிறந்த பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் காதலிக்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி அப்படியே காதலிச்சாலும் அவர்களுடைய டேர்ம்ஸ்க்கு தகுந்த மாதிரி இல்லைன்னா கண்டிப்பா இவங்க பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க. எல்லா வகையிலையும் தன்னுடைய டாமினேஷன் கொஞ்சம் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள். அண்ட் அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களுக்கு அறிவும் உலக அனுபவமும் அதிகமாகவே இருக்கும். ஸோ அவங்க சொல்றது கேட்கறதுனால தப்பு ஒன்றும் வந்துடாது. ஸோ அது கரெக்டாக தான் இருக்கும். புது இடங்கள்ல குடும்பத்தையோ அல்லது தன்னுடைய நண்பர்களையோ அல்லது தன்னையோ உதாசீனப்படுத்துகிற மாதிரி அவமானப்படுத்துகிற மாதிரி பேசிட்டா அந்த பொது இடத்துல ரணகலமாக்கக்கூடிய அளவுக்கு கோபம் தைரியம் உள்ளவர்கள் இவங்க. பொதுவாகவே சற்று உயரம் உள்ளவங்க, மற்ற ராசிகளை விட கொஞ்சம் உயரம் ஜாஸ்தி உள்ளவங்க. கண்ணு செவக்கும் அடிக்கடி. காரம் சாப்பிட்டா இந்த இடம்லாம் வேர்க்கும் உங்களுக்கு. அசைவ பிரியர்கள், ஆனால் அசைவம் சாப்பிடக்கூடாது, அதுதான் உங்களுக்கு நல்லது. இப்போ சாப்பிட்டுட்டு இருந்தாலும் பிற்காலத்தில் விட்டுருங்க. அதே போல் அரசியல்வாதிகள், அரசாங்க அதிகாரிகள் கூட ஏதாவது ஒரு வகையில் கனெக்ஷன் இருக்கும். இவர்களுடைய லக்னத்தில் எந்த கிரகமும் நீச்சம் அடையிறதில்லை. அதனால ஆஹ் ஒரு அது ஒரு நல்ல விஷயம். இவர்களுடைய ராசிநாதன் சூரியன் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் நீச்சம் அடைகிறார், சகோதர ஸ்தானத்தில் நீச்சம் அடைகிறார். அப்ப என்ன ஆகும்னா இவங்க கூட பிறந்த சகோதரர்கள் வாழ்க்கை கெட்டு போயிடும். அல்லது இவர்களுக்கும் சகோதரர்களுக்கும் எப்பயுமே ஏதாவது ஒரு போராட்ட களம் இருந்துகிட்டு இருக்கும். அல்லது சகோதரர்களை விட்டு இவங்க ரொம்ப தூரம் போய் தான் வாழ்க்கையில முன்னேறுவாங்க, தள்ளி போய் விலகி. சகோதரர்களை சகோதரிகளை அண்டி ஒன்னா இருந்து பக்கத்திலே இருந்து இவங்களால வாழ்க்கையில முன்னேற முடியாது. பல சிம்மராசி பிள்ளைகளுக்கு கூட பிறந்த சகோதரர்கள் தவறி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிம்ம லக்னத்திற்கும் இது பொருந்தும். அதே மாதிரி முயற்சி ஸ்தானம், இந்த முயற்சின்ற விஷயம் இருக்கு இல்லையா, இவங்க வந்து பொதுவா முயற்சிகள் அதிகமா ரொம்ப ஹார்ட் ஒர்க்லாம் இவங்களுக்கு வராது. இவங்க செய்யற ஒர்க்கே டக்குன்னு முடிஞ்சிடும். அப்புறம் என்ன ஹார்ட் ஒர்க்கு? ஹார்ட் ஒர்க் யாருக்கு? ஒரு விஷயத்தை செய்ய முடியலனாலும் போராடி முடிக்கிறவன் தான் ஹார்ட் ஒர்க். கரெக்டா? இவங்க முடிச்சிருவாங்க டப்புன்னு, அப்புறம் அடுத்து என்ன அப்படின்றவாங்க. அதனால இவங்களுக்கு அந்த ஹார்ட் ஒர்க்குன்னா என்னன்னு தெரியாது. அல்லது ஹார்ட் ஒர்க் செய்ய வரவும் வராது. அப்படியே செஞ்சாலும் ரொம்ப விரும்ப மாட்டாங்க ஹார்ட் ஒர்க்கு. ஏன்னா அதை சீக்கிரம் முடிக்க தான் இவங்க பார்ப்பாங்க. சட்டுன்னு முடிச்சிடணும், பத்து நாளைக்கு வச்சு கடுமையாக உழைச்சிட்டு இருப்பியா அப்படின்ற மாதிரி யோசிக்கக்கூடிய ஆட்கள். அப்போ இந்த மாதிரி ஹார்ட் ஒர்க்கு அப்படின்ற விஷயத்துல இவங்களுக்கு கொஞ்சம் இது இருக்கும், புரிஞ்சு இல்லைங்களா? கம்யூனிகேஷன் இவங்களுக்கு பெரும்பாலும் பெரிய பிரச்சனை கம்யூனிகேஷன்ல வரும் சார். இவங்க ஒரு லெட்டர் எழுதினாலும் சரி, ஒரு மெசேஜ் அனுப்புனாலும் சரி, ஒருத்தங்கிட்ட பேசினாலும் சரி, அழகா ஒரு லவ்வர் கிட்ட வந்து ஒரு அன்பே ஆறுயிரேன்னு சொன்னா கூட அதுல ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகி குரங்கே அப்படின்ற மாதிரி வந்துடும். அவங்க வந்து நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேங்க, இந்த மாதிரி நிறைய வரும்.
அதுல சண்டை வரும். அதுல இவங்களுக்கு போட்டு ரெண்டு நாள் சண்டை போட்டு மூஞ்சி தூக்கிட்டு பேசாம, இதெல்லாம் இந்த மாதிரி சிம்மராசி லக்னக்காரங்க நிறைய பேர் அனுபவிச்சிருப்பாங்க. ஏன்னா சண்டைன்னு வந்தா, ஒரு ஆர்குமெண்ட்டுன்னு வந்தா, சொந்தம் பந்தம், அம்மா அப்பா, காதலன், புருஷன், புள்ள, ஜெயிச்சுட்டு தான் அடுத்த வேலை. ஒரு ஆர்குமெண்ட் அப்படின்னு வந்துட்டா, ஒருத்தவங்க ஒரு குறைன்னு சொல்லிட்டா அவங்கள தப்புங்க நான் சொன்னதுன்னு சொல்ற வரைக்கும் அதை ப்ரூஃப் பண்ணாம இவங்க தூங்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆட்கள். இது இவங்களோட ஒரு வீக்னஸ். கம்யூனிகேஷன், சொல்ல வர விஷயத்த ஒருத்தங்கிட்ட சொல்றதுல இவங்களுக்கு கஷ்டம் இருக்கும், புரிய வைக்கிறதுல கஷ்டம் இருக்கும். இவங்களாலாம் மார்க்கெட்டிங் துறைகளை ரொம்ப அதிகமாக ஜொலிக்க முடியாது. ஒரு மார்க்கெட்டிங்கோட ஹெட்டு பெரிய தலைமை பொறுப்புல இருந்து நிறைய பேர்த்த வேலை வாங்குறது வேணா செய்யலாமே ஒழிய, இறங்கி கிரவுண்டுக்கு போய் பத்து பொருளை வித்துட்டு வரதெல்லாம் இவங்களுக்கு ஆகாது. இன்னைக்கு இன்னைக்கு பேசி விற்கிறது இவங்களுக்கு வரவே வராது. அதே மாதிரி இவங்களாம் இந்த ரியல் எஸ்டேட் புரோக்கரேஜ், வீடு புரோக்கர் இந்த மாதிரி துறைகள் இருந்தாலுமே இவங்க பணம் சம்பாதிக்கிறத விட எதிரிகளை அதிகமாக சம்பாதிப்பாங்க. ஏன்னா இவங்க வாய்க்கு இவங்களுடைய கேரக்டருக்கு நிறைய சண்டை தான் போடும். அதனால ஒருவேளை லக்னமோ ராசியோ வேறையா இருந்து அந்த ராசி கொஞ்சம் நல்ல பேச்சு திறமை உள்ள ராசியா இருந்தா கொஞ்சம் சமாளிச்சிருவாங்க. அப்போ ஓகே. ஏன்னா நான் இப்போ வந்து ஏதோ ஒண்ணுதான், லக்னமோ அல்லது ராசியோ சிம்மமா இருக்கவங்களுக்கு மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கேன், கரெக்டா? ஏன்னா இப்போ இப்போ உங்களுக்கு ராசி சிம்மமா இருந்தால் லக்னம் வேற ராசியா இருக்கும்னு இன்னொரு ராசி, ஒருவேளை அந்த ராசி கொஞ்சம் நல்ல பேச்சு திறமை உள்ள ராசியா இருக்க பட்சத்தில் சமாளிச்சுக்குவீங்க. அப்படி இல்லை ரெண்டுமே சிம்மமா வந்தால் சுத்தம், மார்க்கெட்டிங்லாம் உங்களுக்கு இழுத்து மூடிட்டு வேற வேலையை பார்க்கலாம். பேசி காரியத்தை சாதிக்கிறது அதெல்லாம் வராது. எதா இருந்தாலும் டு the point பேசணும்னு நினைக்கிறது, ஒரு கருத்தை அடுத்த எதிரில் இருக்கிறவங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு நினச்சிக்கிட்டு புரிஞ்சுக்கிட்ட மாதிரி டக்குன்னு அதுக்கு பதில் சொல்றது, இதெல்லாம் தினமும் சிம்ம ராசி லக்னக்காரங்க வாழ்க்கையில பார்க்க முடியும். நியாயத்துக்கு கட்டுப்பட்டவங்க, நியாயம்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக பயப்படுவாங்க. போலீஸ் மிலிட்ரிக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க, நியாயம் பயப்படுவாங்க. தெய்வம் பயப்படுவாங்க. சிவ வழிபாடு ரொம்ப பயன் தரும். சிவபக்தர்களாக இருப்பாங்க இயற்கையிலேயே. உக்கிரமான தெய்வங்களான பைரவர், முருகப்பெருமான், சிவபெருமான், இந்த மாதிரி ஆண் தெய்வங்கள் இவர்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும். சுதர்சன வழிபாடு இவங்க நிறைய செய்யணும். சுதர்சன சக்கரம் வீட்டில் வச்சு வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சுதர்சன சக்கரம்னா எந்திரம் காப்பர்ல, சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமைகள்ல இவங்க வந்து சூரிய வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். கோதுமை பாயசம் வச்சு பண்ணலாம். பண பண பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சிம்மராசி லக்னக்காரங்க இவர்களுடைய வாழ்க்கையில துணைவி, அதாவது கல்யாணம் அப்படின்றது எப்படி அமையும்னா, ரொம்ப ரொம்ப பாவம் அப்பாவின்ற மாதிரி கேரக்டர் தான் இவங்களுக்கு அமையும். ஓகே, அவங்களுக்கு பொய் சொன்னா கூட பொய்யா உண்மையான்னு பிரிச்சு பார்க்க தெரியாத அளவுக்கு இருக்கிற கேரக்டர். அல்லது பொய் சொல்றாங்களா உண்மை சொல்றாங்களா அதெல்லாம் தெரியாது, என் புருஷன் எனக்கு உண்மை தான் சொல்லுவான், இல்லை இல்லை என் பொண்டாட்டி என்கிட்ட உண்மையாக தான் இருப்பான் அப்படின்ற மாதிரி கேரக்டர் உள்ளவங்க தான் இவங்களுக்கு அமைவாங்க. கொஞ்சம் உயரம் கம்மியானவங்க இவங்களுக்கு வாழ்க்கை துணையாக அமையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பொதுவாகவே இந்த சிம்மராசி லக்னக்காரங்களுக்கு ஃபேமிலியில, அதாவது இவங்க கல்யாணம் பண்ணிட்டு வர இடத்துல ஏதாவது ஒரு பூர்வீகத்துல பிரச்சனையாகி குடும்பத்துல பல பிரச்சனையாகி கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலிலேருந்து இவங்களுக்கு ஈஸியாக பொண்ணு கிடைக்கும் அல்லது மாப்பிள்ளை கிடைக்கும். ஆனா இவ அவங்க இவங்களை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் சூப்பரா வாழ்வாங்க, அது வேற. ரொம்ப ஹை லெவல்ல நீங்க சிம்மராசி லக்னக்காரங்களா இருந்து பொண்ணு கட்டிட்டு வந்தீங்கன்னா அதுல சிக்கல் நிறைய வரும், நிறைய பேருக்கு பிரிவுகள் ஏற்படும். உங்களுடைய லக்னாதிபதி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை உச்சம் பெறுவதால் நீங்க உங்க அப்பாவை கும்பிடுற வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கையில் நன்மை. தந்தையாரினுடைய ஆசீர்வாதம் அவங்க உயிரோடு இருந்தாலும் இறந்து போனதுக்கு பின்னாடி உங்களுக்கு உண்டு. அப்பா வயசுல இருக்கக்கூடிய பெரியவங்களை எப்பயுமே தப்பா பேசிடக்கூடாது. ஆண்கள், நான் சொல்றது ஆண்களை. முருகப்பெருமான் வழிபாடும் சிம்மத்திற்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடமா வர்றதே முருகன் தான். கேட்கறதெல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடியது உங்களுக்கு முருகனா தான் இருப்பாரு. அதே மாதிரி ஆஹ் இந்த வெயில் காலங்கள்ல கடுமையான சம்மர், கோடை காலம், இந்த அக்னி நட்சத்திரம், இந்த மாதிரி காலங்கள்ல நீர்மோர் பந்தல் அமைத்து அவங்களுடைய தாகத்தை தீர்ப்பது, வெயிலின் கொடுமையை தீர்ப்பது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு, நன்மை யாரா இருந்தாலும் சரிங்களா. அல்லது தெய்வ ஊர்வலம் வரும்போது அல்லது பக்தர்கள் ஊர்வலம் வரும்போது ரொம்ப அனல் கக்கக்கூடிய அந்த அந்த தார் ரோடுகள்ல இருக்கக்கூடிய அந்த சூட்டை வந்து தண்ணி ஊற்றி தணிக்கக்கூடிய அந்த அவங்களுக்கு நடக்கிறதுக்கு எளிமையாக்கக்கூடிய அந்த வேலைகளை செய்தாலும் நிறைய புண்ணியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய பத்தாம் வீட்டிற்கு நடுநட்சத்திரமா வரக்கூடிய ரோகிணி, நீங்க தொழில் பண்ற இடத்துல எப்பயுமே ரொம்ப கிளவரா இருக்க வேண்டி வரும். நிறைய எதிரிகளை சூழ்ந்துதான் நீங்க தொழில் பண்ணணும். உங்களை பத்தி தப்பா பேசுறவனும் ஒரு பக்கம் இருப்பான், ஆனா அவனையும் தெரியும், அந்த அவனா அவன் தான் பேசியிருப்பான், என்ன பண்றது, அவங்க கூட தான் வேலை பார்க்கணும், அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டே தான் வேலை பார்ப்பீங்க. நிறைய பாலிடிக்ஸ் உங்களை சுத்தி இருக்கும், ஆனாலும் அதெல்லாம் ஒன்றும் உங்களை அசைச்சிக்காது. நீங்க பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டே தான் இருப்பீங்க, ஜாலியாக போயிட்டு இருக்கும். மோசமான திசைகள்னு சொல்லக்கூடிய இந்த சனி திசை, ராகு திசை, கேது திசை, கடுமையான கிரகங்களுடைய திசைகள் வரும்போது மட்டும்தான் கடுமையாக வேலை போகிறது, அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது ஏற்பட வாய்ப்பு உண்டு. சட்ட பிரச்சனைகள், ஆரோக்கிய பிரச்சனைகள் வரலாம். அதே மாதிரி பெரும்பாலும் ஒரு தொழில் செய்து அதில் நல்ல சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு தான் உங்களுக்கு உண்டு. பல தொழில்களில் வந்து உங்களுக்கு பெரிய சக்சஸ் கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் அது கொஞ்ச நாளைக்கு அப்புறம் எல்லாம் க்ளோஸ் ஆகி ஏதாவது ஒன்று மட்டும்தான் நிலைக்கும். பூமி சம்பந்தமான விஷயங்கள் வாங்குறது விற்கிறது, கனரக வாகனங்கள், இயந்திரங்கள், அரசாங்க உத்தியோகம், போலீஸ் ஸ்டேஷன், இராணுவம், விளையாட்டுத்துறை, இந்த மாதிரி இடங்கள்லாம் உங்களுக்கு வேலைகள் அமையும். மக்கள் தன்னுடைய குறைகளை வந்து முறையிடக்கூடிய இடங்களையும் ஜோ ஜட்ஜு, நீதிமன்றம், போலீஸ் ஸ்டேஷன், இந்த மாதிரி இடங்கள்லையும் உங்களுக்கு வேலைகள் அமையும். தனியார் துறைகள் இருந்தாலும் நல்ல உயர்ந்த பதவிகளுக்கு போவீங்க. எரிவாயு, கனரக வாகனங்கள், கனரக இயந்திரங்கள் உதிரி பாகங்கள், போக்குவரத்து உதிரி பாகங்கள், ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸு, டிரான்ஸ்போர்ட்டு, இந்த மாதிரி துறைகளும் உங்களுக்கு அமையும். நிறைய சிம்மராசி லக்னக்காரங்கள் மருத்துவ துறைகள்லையும் நான் பார்த்துருக்கேன். சர்ஜனாக இருக்கக்கூடியது இவங்க நிறைய பேர்.
டக்கு டக்கு டக்குன்னு ஒரு நாளைக்கு மூணு ஆப்ரேஷன் நாலு அந்த மாதிரி ஆட்கள் இவங்க. ஸோ இது வந்து பொதுவாக இவர்களுக்கான தொழில் அமைப்புகளாக இருக்கிறது. இவங்க செய்யக்கூடாத தொழில், இவங்களுக்கு செட் ஆகாத தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி பேச்சை வச்சு செய்யக்கூடிய தொழில், மார்க்கெட்டிங், ட்ரேடிங், ஸ்பெகுலேஷன், இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் இவங்களுக்கு செட் ஆகாது. நல்ல பெரும் பொருள் சேரக்கூடிய அமைப்பு புதனுடைய தசைகள் காலங்களில், தத புதனுடைய புக்தி காலங்களில் உங்களுக்கு அமையும். குரு தசை புதன் புத்தி, புதன் தசை குரு புத்தியில பெரும் பொருள் சேர்க்கிற அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படும். சொல்லணும்னா சொல்லிட்டே போல நேயர்களே, இருந்தாலும் நம்முடைய இது ஒரு சுருக்கமான பதிவு, நேரம் காலம் கருதி நாம இதோட முடிச்சுக்கலாம். இந்த சிம்மராசி லக்னத்தை பற்றி உங்களுக்கு என்ன கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தாலும் கீழே கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க நேயர்களே, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். வேற ஏதாவது சந்தேகங்கள் இருப்பின் வாட்ஸ்அப்லேயோ அல்லது அலைபேசி மூலமாக எனக்கு அழைக்கலாம். உங்கள் ஜாதகம் எழுதணும்னாலோ வேற ஏதாவது பரிகாரங்கள் அல்லது எந்திரங்கள் தேவைனாலோ உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னாலோ நியூமராலஜி மற்றும் கைரேகை போன்ற விஷயங்கள் உங்களுக்கு கன்சல்டேஷன் வேணும்னாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கான விஷயங்களை துல்லியமாக செஞ்சு கொடுத்துடலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கொள்ளித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.